இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவில் மிகப்பெரிய தங்க சுரங்கம் கண்டுபிடிப்பு. தங்க சுரங்கம் தொடர்பில் சீனா பொய் கூறுவதாக அமெரிக்கா குற்றச்சாட்டு. மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக மாறிய செம்மணி புதைகுழி. மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்ட குழந்தையின் எலும்பு கூட்டு தொகுதிகள். புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த அதிரடி நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ள பிரித்தானியா. ஏர் இந்தியா விமான விபத்தின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் உடல் எச்சங்கள் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்தித்து பேசத் தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சீனாவின் ஹுனான் மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படும் தங்கச் சுரங்கம் தொடர்பான செய்தி தற்போது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பூமிக்கடியில் ஆயிரம் தொன் எடையுள்ள தங்கம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ள நிலையில் இது உலகின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கமாக கருதப்படுகிறது. இந்த சுரங்கம் ஹுனானில் ஏற்கனவே உள்ள வாங் தங்கச் சுரங்கத்திற்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய தங்க வளம் டிஜிட்டல் மாடலிங் தொழில்நுட்பத்தின் மூலம் ஆய்வு செய்து கண்டறியப்பட்டது. அதன் மொத்த மதிப்பு சுமார் எண்பத்து மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சீனா தங்க உற்பத்தியில் தன்னை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இதற்கு முன் தென்னாப்பிரிக்காவின் பிரபலமான சுரங்கத்தில் தொள்ளாயிரத்து முப்பது தொன் தங்கம் இருப்பதாக கணிக்கப்பட்டிருந்த நிலையில் சீனாவின் இந்த புதிய அறிவிப்பு அதைவிட பெரிய அளவுக்கான வளமாக இருக்கிறது. முதற்கட்ட ஆய்வின்படி ஒரு டன் தாதுவில் சுமார் நூற்று முப்பத்து எட்டு கிராம் தங்கம் கிடைக்கும் என விஞ்ஞானிகள் மதிப்பீடு செய்துள்ளனர். இந்த தகவல்கள் வெளிவந்ததும் உலக நாடுகள் ஆச்சரியத்துடன் பார்க்கத் தொடங்கியுள்ளன. எனினும் அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள் இந்த தகவலுக்கு பெரிய சந்தேகங்களுடன் அணுகுகின்றன. ஒரே இடத்தில் ஆயிரம் தொன் தங்கம் இருப்பது இயலாத காரியம் என விமர்சிக்கின்ற அமெரிக்க தரப்பினர் சீனா இந்த அறிவிப்பை உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு ரீதியில் தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் வெளியிட்டதாக கூறுகின்றனர். இலங்கையின் மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக செம்மணி மனித புதைகுழி தற்போது மாற்றம் பெற்றுள்ளது. இந்த புதைகுழியில் பால் குடிக்கும் குழந்தைகளுக்கான போத்தல், சிறுவர்களுக்கான ஆடைகள் மற்றும் நான்கு அல்லது ஐந்து வயதுடைய குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உள்ளிட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது அந்த பகுதியில் நடந்த மிகக் கொடூரமான மனிதாபிமான ஊழலுக்கான தெளிவான சாட்சியமாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதத்தின் நடுப்பகுதியில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இங்கு இதுவரை எண்பத்து ஐந்து மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் சிறுவர்கள் உட்பட பலர் உடல்களின் எச்சங்கள் உள்ளடக்கம் ஆகியுள்ளன.
அகழ்வாய்வின் இரண்டாம் கட்டம் கடந்த ஜூலை இருபத்து மூன்றாம் தேதி நடைபெற்று வந்த நிலையில் அன்று மட்டும் ஐந்து புதிய மனித மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். மொத்தமாக தற்போது வரை அறுபத்து ஏழு மண்டையோடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதுவரை இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைகுழியாக மன்னாரில் உள்ள சதோச புதைகுழி குறிப்பிடப்படுகிறது. அங்கு முன்னூற்று எழுபத்து ஆறு மனித எலும்புக்கூடுகள், அதில் இருபத்து எட்டு சிறுவர்களின் எலும்புகளும் அடங்கும் வகையில் அகழ்வாய்வு நடந்தது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள இடத்தில் நூற்று ஐம்பத்தைந்து எலும்புகள் மீட்கப்பட்டன. திருக்கேதீஸ்வரம் பகுதியில் எண்பத்தி இரண்டு எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு தற்போது நான்காவது பெரிய புதைகுழியாக மாறியுள்ளது. கொக்கு தொடுவாய் பகுதியில் ஐம்பத்தி இரண்டு எலும்புகள் மீட்கப்பட்ட பின்னர் அகழ்வாய்வு நிறைவடைந்தது. கொழும்பு துறைமுகத்திற்கான புதிய அதிவேக வீதிக்கு நிலம் தோண்டிய போது கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் செயலக வளாகத்திலிருந்து மீட்கப்பட்ட எலும்புகளின் மொத்த எண்ணிக்கை இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த அனைத்து மனித புதைக்குழிகளும் திட்டமிடாத வகையில் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்பதும், இவை இலங்கையின் கடந்த காலம் குறித்து பலவீனமான மனித உரிமை நிலைகளை வெளிச்சத்திற்கு கொண்டுவரும் முக்கியமான தடயங்களாக மாறியுள்ளன என்பதும். பிரித்தானியாவில் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் தொடர்வதாக அந்நாட்டு பிரதமர் கெயர் ஸ்டார்மர் சமீபத்தில் அறிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் பலவாக இருந்தாலும் முக்கியமான ஒன்று புகலிட கோரிக்கையாளர்கள் வேலை செய்யும் உரிமையை தடுப்பதாகும். புகலிடம் கோரி பிரித்தானியாவில் தங்கியிருக்கும் நபர்கள் அரசால் வழங்கப்படும் ஹோட்டல்கள் மற்றும் நிவாரண உதவிகளில் தங்கியிருப்பினும் டெலிவரி, ஜஸ்ட் ஈட் மற்றும் யூபர் ஈட்ஸ் போன்ற உணவுப் பொருட்கள் டெலிவரி நிறுவனங்களில் வேலை செய்யும் நிலை உள்ளதாக சமீபத்தில் தகவல் வெளியாகியது. இதன் பின்னணியில் உள்துறை அதிகாரிகள் கடும் நடவடிக்கைகளை எடுக்கத் தொடங்கியுள்ளனர். இதற்காக அதிகாரிகள் நேரடி ரெய்டுகள் நடத்தி வேலை செய்து வந்த புகலிட கோரிக்கையாளர்களை மடக்கிப் பிடிக்கின்றனர். மேலும் அவர்கள் தங்கியிருக்கும் முகவரிகளை உணவுப் பொருள் டெலிவரி நிறுவனங்களுக்கு அனுப்பி அந்த முகவரியில் உள்ளவர்களுக்கு வேலை வழங்கக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளனர். இதனுடன் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அறுபதாயிரம் பவுண்டுகள் வரை அபராதம் அல்லது சிறை தண்டனைக்கே ஆளாவதற்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த விதிமுறைகளின் பின்னணியில் சமீபத்தில் பிரித்தானிய குடிமகன் மார்க் சுலிவன் என்பவருக்கு சட்டவிரோத புலம்பெயர்ந்த ஒருவரை வேலைக்கு எடுத்ததற்காக நாற்பதாயிரம் பவுண்டுகள், அதாவது இலங்கை மதிப்பில் சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்று நாட்களுக்குள் அபராதத்தை செலுத்த முனைந்தால் முப்பது சதவிகித தள்ளுபடி அளிக்கப்படும் என்றும், அந்த சமயத்தில் அவர் இருபத்தி எட்டாயிரம் பவுண்டுகளுக்கு மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தண்டனையை எதிர்த்தால் எண்பதாயிரம் பவுண்டுகளுக்கு மேல் செலவாகும் என்பதால் தனது சட்டத்தரணியின் ஆலோசனையின் பேரில் மார்க் அபராதம் செலுத்த ஒப்புக்கொண்டுள்ளார்.
ஏர் இந்தியா விமான விபத்தின் பின்னணியில் புதிய சர்ச்சைகள் உருவாகி வருகின்றன. தற்போது விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடலங்கள் மற்றும் அவற்றின் பராமரிப்பு முறைகள் தொடர்பில் கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் ஒருவர் எனக் கூறி அவருடைய மகனுக்கு அனுப்பப்பட்ட எச்சங்கள் வேறு ஒருவருடையதா என்பது தொடர்பில் லண்டனில் வசிக்கும் ஒருவர் தற்போது முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு இந்திய அரசாங்கமே நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த விமானம் அகமதாபாத் பகுதியில் விபத்துக்குள்ளானது. இதில் தந்தையும் தாயும் உயிரிழந்தனர் எனத் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களது சடல எச்சங்கள் எனக் கூறப்பட்டவை மகனுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. ஆனால் அனுப்பப்பட்ட எச்சங்களில் தாயின் எச்சங்கள் இல்லை, வேறு ஒருவருடையவை எனக் கூறி அந்த மகன் கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இதற்கு முந்தையதாக சில உறவினர்களுக்கு வழங்கப்பட்ட எச்சங்களில் பலரது எச்சங்கள் கலந்திருந்ததாகவும் ஒரு முறைப்பாடு எழுப்பப்பட்டிருந்தது. இந்த விவகாரத்தில் தற்போது இங்கிலாந்து அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு இந்திய அரசுடன் தொடர்பு கொண்டு விளக்கம் கோரியுள்ளது. இந்நிலையில் அனைத்து எச்சங்களும் மிகுந்த தொழில்முறை மற்றும் மரியாதையுடன் கையாளப்பட்டதாகவும் எச்சங்களை அடையாளம் காணும் செயல்முறை மிகக் கவனமாக மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சு விளக்கம் வழங்கியுள்ளது. உலகத் தரப்பை கவலைக்குள்ளாக்கி வரும் ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து முக்கிய கருத்து ஒன்றை உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடரும் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை நேரில் சந்தித்து பேசத் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உக்ரைன் இந்த போரை ஒருபோதும் விரும்பவில்லை, ஆரம்பித்தது ரஷ்யாதான், எனவே முடிவுக்கும் அவர்கள் பதிலை கூற வேண்டும், நான் புடினை நேரில் சந்தித்து பேசத் தயார் எனத் தெரிவித்தார். இந்நிலையில் ரஷ்யா தற்போது உக்ரைனின் சுமார் இருபது சதவீத நிலப்பகுதியை கட்டுப்படுத்தி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் உள்நாட்டில் தொடர்ந்து தாக்குதல்களை எதிர்கொண்டு வரும் உக்ரைன் ரஷ்யாவை பொருளாதார தடைகள் மூலம் அடக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறது. மறுபுறம் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர டொனால்ட் ட்ரம்ப் தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ரஷ்ய தரப்பிலும் சில பதில்கள் வந்துள்ளன. கிரெம்லின் செய்தித் தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், உயர்மட்ட சந்திப்புகளுக்கான சாத்தியக்கூறுகளை விவாதிக்க முன்னதாக பல முக்கிய பணிகள் செய்ய வேண்டியுள்ளது என்றார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.